வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். திருக்குறளை பெரிதும் போற்றும் பிரதமர் அதனை உலக பொது நூலாக மாற்றும் செயலை நிச்சயம் செய்வார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம். முல்லை பெரியாறில் புதிய அணைக்கான ஆய்வை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்த கருத்துருவினை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது. மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். உரிய அனுமதி பெறாமல் சிலந்தி ஆற்றில் மேற்கொள்ளப்படும் தடுப்பணை கட்டுமான பணிகளை நிறுத்த வேண்டும். கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு. தமிழக பள்ளிக்கல்வி இயக்குநர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. குவாலிஃபையர் இரண்டாம் போட்டியில் ராஜஸ்தானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது ஹைதராபாத். கடைசி வரை போராடிய துருவ் ஜுரேல் போராட்டம் வீணானதால் ராஜஸ்தான் ரசிகர்கள் ஏமாற்றம். I P L தொடரில் சாம்பியன் கோப்பையை வெல்லப்போவது யார்? நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. வங்கக்கடலில் இன்று உருவாகிறது ரிமல் புயல். இரவு தீவிர புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழக கடல் பகுதியில் நான்கு மீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் சீற்றமாக இருக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். முல்லைப் பெரியாற்றில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்துள்ள கருத்துருவை மத்திய அரசு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது என மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், முல்லைப் பெரியாறு விவகாரத்தில் கேரள அரசின் கருத்துருவை மத்திய அரசு பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்டமைக்கு தமிழ்நாடு அரசு ஆட்சேபனை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முல்லைப் பெரியாறு அணைக்கு பதிலாக புதிய அணையை கட்டுவதற்கான கேரள அரசின் முன்மொழிவு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு முற்றிலும் எதிரானது என்றும் அவர் கூறியுள்ளார். வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு கூட்டத்தில் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை தயார் செய்வதற்கு அனுமதி அளிப்பது தொடர்பான விவாதப் பொருளை நீக்க வேண்டும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சிலந்தி ஆற்றில் குறுக்கே உரிய அனுமதி பெறாமல் மேற்கொள்ளப்படும் தடுப்பணை கட்டுமான பணிகளை நிறுத்துமாறு கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. எந்த கட்டுமானம் மேற்கொள்வதாக இருந்தாலும் உரிய அனுமதி பெற்ற பின்தான் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், உரிய அனுமதி ஏற்கனவே பெறப்பட்டு இருந்தால் அதனை அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. அனுமதி பெறாமல் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது என்றால் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கேரள அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது.
திருக்குறள் சித்தாந்த ரீதியாக ஒருதலைபட்சமாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சுமத்தியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் திருவள்ளுவர் திருநாள் விழா நடைபெற்றது. இதில் பேசிய ஆர் என் ரவி, தான் ஒரு ஆளுநர் என்பதை விட திருவள்ளுவரின் சீடன் என்பதில் பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் ஆளுநராக பணியாற்றுவதால் திருக்குறளை ஆழமாக படிக்க வாய்ப்பு கிடைத்ததாகவும் மகத்தான ஆழமான விஷயங்களை குறிப்பிடுவதாக ஆச்சரியம் தெரிவித்துள்ளார். திருக்குறள் அறிவார்ந்த ஆன்மீக மற்றும் சித்தாந்த நோக்கத்துடனும் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதாக கூறிய ஆளுநர், சித்தாந்த ரீதியான திருக்குறள் மொழிபெயர்ப்பு ஒருதலைபட்சமாக இருப்பதாக குற்றம் சுமத்தினார். காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படம் குறித்து ஆளுநர் ரவியை கடுமையாக விமர்சித்த நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தனிப்பட்ட முறையில் பாஜக பெற்ற வாக்குகள் தங்கள் கட்சியை தாண்டியிருந்தால் கட்சியை கலைத்து விடுவதாக சவால் விடுத்தார்.
அவங்க காவி உடை போடுவாங்க, இவங்க கருப்பு உடை போடுவாங்க. நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம். அது ரொம்ப நாள் இல்லைல்ல. அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கள் வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனாக காட்டு. நீ இப்போ தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக உங்களுடைய தனித்துவ தனியாக நீங்கள் பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன்.
தமிழ்நாட்டு மக்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்று தெரிவித்துள்ள தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, பிரதமர் மோடி இந்திய ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கு எதிராகவும் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டாம். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் பிற மாநிலத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்றோ கொள்ளையடித்து கொண்டு வர வேண்டும் என்றோ அதை பாதுகாக்கின்ற அரசாகவோ தமிழ்நாட்டில் இல்லை.
மக்களவைத் தேர்தல் முடிவு வெளியான பின் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரை இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் அவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு மக்களவைத் தேர்தல் முடிவிற்கு பின் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணிகள் தொடங்கும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அனைத்து நியாய விலைக் கடைகளுக்கும் நாளை பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்திற்கான சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களின் இயக்கத்தினை காலக்கெடுவிற்குள் முடித்திடும் வகையில் இந்த அறிவிப்பை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது. இதற்கு ஈடான விடுமுறை நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறும் நிலையில் கோடை விடுமுறைக்கு பின் இந்த ஆண்டு பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் ஜூன் ஆறாம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு ஜூன் ஆறாம் தேதி துவங்கும் என தெரிவித்துள்ளார். எனவே அனைத்து பள்ளிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என மாவட்ட கல்வி அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். பள்ளிகள் திறந்ததும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஐந்து கோடி விலையில்லாத பாடப்புத்தகங்களும் ஐந்து கோடி எண்ணிக்கையிலான நோட்டு புத்தகங்களும் வழங்க பள்ளிக் கல்வித்துறை ஏற்பாடு செய்துள்ளது.
திருச்சி முக்கொம்பு மேலணையில் இரண்டாயிரம் கன அடி நீர் திறக்கப்படும் நிலையில் கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திருச்சி முக்கொம்பு அணைக்கு இரண்டாயிரத்து நூறு கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. கரூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் காவிரி கரையோர பகுதிகளிலும் கனமழை பெய்து வருவதால் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இதனால் முக்கொம்பு மேலணையில் இருந்து கொள்ளிடம் ஆற்றில் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டது. தமிழக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளனர். நாங்குநேரி காவலருக்கு இலவச பேருந்து பயணம் மறுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினரிடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த பிரச்சினைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என பெரும்பாலான போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இணைந்து கடிதம் வாயிலாக வலியுறுத்தியுள்ளனர். குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்து நான்காவது பழ கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் அருணா துவக்கி வைத்து பார்வையிட்டார். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் ஐந்து டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டு உள்ளன. குறிப்பாக கிங் காங், நத்தை, டம்பிள் டக், மினியன் போன்ற உருவங்கள் மக்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த பழ கண்காட்சியில் கோ ஆர்கானிக், சேவ் எர்த் போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்களும் பழங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு உள்ளன. சிவகாசி பகுதியில் சிறு பட்டாசு ஆலைகளை குறிவைத்து நடத்தும் ஆய்வை கண்டித்து பட்டாசு உற்பத்தியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் வெம்பக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் ஃபேன்சி ரக பட்டாசு தயாரிக்கும் பெரிய ஆலைகளை விட்டுவிட்டு சிறிய ரக பட்டாசு ஆலைகளை குறிவைத்து ஆய்வு நடத்தி மூட உத்தரவிடுவதாக உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை கண்டித்து தமிழன் பட்டாசு மற்றும் கேப் வெடி உற்பத்தியாளர் சங்கத்தினர் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியுள்ளது. சவுக்கு சங்கரின் தாயார் கமலா தாக்கல் செய்திருந்த ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வந்தபோது சவுக்கு சங்கர் தரப்பில் உத்தரவாத மனு தாக்கல் செய்யப்பட்டது. சவுக்கு சங்கரின் கருத்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படவில்லை என வாதிடப்பட்டது. ஆனால் சவுக்கு சங்கர் பேச்சால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். இதையடுத்து தீர்ப்பு வழங்கிய நீதிபதி சுவாமிநாதன் போதைப்பொருள் வழக்கு குறிப்பிடவில்லை என்பதால் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்வதாக உத்தரவிட்டார். அதே நேரத்தில் நீதிபதி பாலாஜி அளித்த தீர்ப்பில் ஆட்கொணர்வு மனுவுக்கு பதிலளிக்க அரசுக்கு அனுமதி அளித்த பின் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார். மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியதால் வழக்கு மூன்றாவது நீதிபதி விசாரணைக்கு பட்டியலிடும்படி நீதிபதிகள் பரிந்துரைத்தனர்.
திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித் மீது பரமக்குடி டிஎஸ்பி சபரிநாதனிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளி என்பவர் புகார் மனு அளித்துள்ளார். அதில் நெல்லை மாவட்டத்தில் தீபக் ராஜா என்பவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நீலம் பண்பாட்டு மையம் எக்ஸ் தளத்தில் அறிக்கை வெளியிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறவர் சமூகம் பற்றி தவறான கருத்து பதிவு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தென் மாவட்டங்களில் சாதிய மோதலை தூண்ட ப. ரஞ்சித் நினைப்பதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த மனு சைபர் கிரைம் போலீசுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று டிஎஸ்பி தெரிவித்துள்ளார். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் குணா பாடல் இடம்பெற்றது தொடர்பாக இளையராஜா தரப்பு நோட்டீஸ் இதுவரை கிடைக்கவில்லை என்று தயாரிப்பாளர் ஷான் ஆண்டனி தெரிவித்துள்ளார். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் அனுமதியின்றி குணா பட பாடலை பயன்படுத்தியதாக கூறி பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு இளையராஜா தரப்பில் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்தின் தயாரிப்பாளர் ஷான் ஆண்டனியை தொடர்பு கொண்டு கேட்டபோது இதுவரை தனக்கு நோட்டீஸ் கிடைக்கவில்லை என்றார். அந்த பாடலை பாடுவதற்கு இளையராஜாவிடம் அனுமதி வாங்க வேண்டியதில்லை என்றும் அது அந்த திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்றும் கூறினார். மேலும் கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் பயன்படுத்தப்பட்டது தொடர்பாக தங்கள் தரப்பில் இருந்து உரிய விளக்கம் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த சம்பவத்தில் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை ஈரான் அரசு வெளியிட்டுள்ளது. ஈரான் அதிபர் சென்ற ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என பலர் சந்தேகித்த நிலையில் விபத்தில் கிடைத்த ஹெலிகாப்டர் பாகங்களில் குண்டு துளைத்ததற்கான அடையாளங்களோ அல்லது தோட்டாக்களோ ஏதும் கண்டறியப்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் விபத்து நடப்பதற்கு முன்பு வரை ஹெலிகாப்டர் நிர்ணயிக்கப்பட்ட பாதையிலேயே பயணித்ததாகவும் மலையின் மீது மோதிய பின்னரே ஹெலிகாப்டர் தீப்பிடித்து எரிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் இருந்த விமான குழுவிற்கும் கட்டுப்பாட்டு அறையை சேர்ந்தவர்களுக்கும் இடையே சந்தேகிக்கும் வகையில் உரையாடல்கள் ஏதும் நடைபெறவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் ராணுவ வீரர்களின் பயிற்சி நிறைவு விழா அணிவகுப்பு நடைபெற்றது. தேசிய பாதுகாப்பு அகாடமியில் நடைபெற்ற நூற்று நாற்பத்தி ஆறாவது பயிற்சி நிறைவு விழாவில் ஏராளமான ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்ற ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே இந்த பயிற்சி வீரர்களின் மனதில் பெருமையுடன் நிலைத்து நிற்கும் என தெரிவித்தார். காசாவின் ரஃபா நகரில் தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிடுமாறு ஐநாவின் சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா கோரிக்கை விடுத்து இருந்தது. அதனை விசாரித்து உத்தரவிட்ட சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் தாக்குதலால் காசாவின் மக்களின் வாழ்க்கை நிலை மிகவும் மோசமடைந்துள்ளதாக தெரிவித்தது. மேலும் அங்கு நிலவும் உணவு பற்றாக்குறையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் காசாவின் ரஃபா நகர் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ஹமாஸ் வரவேற்றுள்ள நிலையில் இஸ்ரேல் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது.
யுக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். போர் தொடங்கிய போது ரஷ்யா கூறிய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டப்பூர்வ அம்சங்களுடன் யுக்ரைன் அமைதி பேச்சுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றும் புட்டின் கூறியுள்ளார். ராஜஸ்தான் அணியை முப்பத்தாறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. சென்னை எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இரண்டாவது தகுதி சுற்றில் ராஜஸ்தான் அணியும் ஹைதராபாத் அணியும் களம் இறங்கின. முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்து ஐந்து ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கிளாசன் ஐம்பது ரன்களும் திரிபாதி முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்தனர். இதனையடுத்து நூற்றி எழுபத்தாறு ரன்களை இலக்காக கொண்டு ராஜஸ்தான் அணியினர் களமிறங்கினர். துவக்கத்தில் இருந்து சிறப்பாக ஆடி வந்த ஜெய்ஷ்வால் நாற்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதற்கடுத்து வந்த ராஜஸ்தான் அணியின் வீரர்கள் சொற்ப ரன்களை மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தனர். துருவ் ஜுரேல் கடைசி வரை நின்று ஐம்பத்தாறு ரன்களை எடுத்து போராடினார். இருப்பினும் ராஜஸ்தான் அணி நூற்று முப்பத்தொன்பது ரன்களை மட்டுமே எடுத்து முப்பத்தாறு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியடைந்தது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற ஹைதராபாத் அணி வரும் இருபத்தி ஆறாம் தேதி கொல்கத்தா அணியுடன் பலப்பரீட்சை நடத்தவுள்ளது. அந்த போட்டியும் இதே எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவிக்காக முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்கள் யாரையும் அணுகவில்லை என பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவிக்காக முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்கள் ரிக்கி பாண்டிங், ஜஸ்டின் லாங்கர் உள்ளிட்டோரை பி சி சி ஐ அணுகியதாக தகவல் வெளியானது. ஆனால் இருவருமே தங்களுக்கு வந்த வாய்ப்பை நிராகரித்து விட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த தகவலை பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா மறுத்துள்ளார். பயிற்சியாளர் பதவிக்காக முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்கள் யாரிடமும் பேசவில்லை என ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். இந்திய உள்ளூர் கிரிக்கெட்டின் தன்மைகளை புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் திறமையான பயிற்சியாளரை அடையாளம் காண்பதில் மட்டுமே உறுதியாக உள்ளதாகவும் ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். வங்கக்கடல் பகுதிகளில் ரிமல் புயல் உருவாகக்கூடும் என்பதால் வடக்கு வங்கக்கடலில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க கடற்கரையை புயல் கடக்கக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளி மண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருக்குறளை பெரிதும் போற்றும் பிரதமர் அதனை உலக பொது நூலாக மாற்றும் செயலை நிச்சயம் செய்வார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம்.
முல்லை பெரியாறில் புதிய அணைக்கான ஆய்வை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்த கருத்துருவினை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளக்கூடாது. மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். உரிய அனுமதி பெறாமல் சிலந்தி ஆற்றில் மேற்கொள்ளப்படும் தடுப்பணை கட்டுமான பணிகளை நிறுத்த வேண்டும். கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு. தமிழக பள்ளிக்கல்வி இயக்குநர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. குவாலிஃபையர் இரண்டாம் போட்டியில் ராஜஸ்தானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது ஹைதராபாத். கடைசி வரை போராடிய துருவ் ஜுரேல் போராட்டம் வீணானதால் ராஜஸ்தான் ரசிகர்கள் ஏமாற்றம். I P L தொடரில் சாம்பியன் கோப்பையை வெல்லப்போவது யார்? நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. வங்கக்கடலில் இன்று உருவாகிறது ரிமல் புயல். இரவு தீவிர புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழக கடல் பகுதியில் நான்கு மீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் சீற்றமாக இருக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.